ஏய் வாங்குங்க. ஆமா, யார் நீங்கள்? எந்த நாடு?
வாங்கடியா.
உன்னுடைய பெயர் என்ன?
ஏங்க சொன்னா விட்டுடுவீங்களா?
டேய்
சொல்லி விட்டா உங்களை விடுங்க.
விடுவதற்காகத்தான் வந்திருக்கிறோம்.
நீ உருவியா
என்னத்தா?
வழி விடுவதற்காக.
யார் நீங்க சொல்லு.
வழி?
டேய் ஆமா, பெண்களை பார்த்ததை வாடி போய் தான் பேசுவீங்களா?
நான் வாடினே கூப்பிடலையே.
டேய்
ஆ, அவன் சொன்னானே யார் அது?
அவன் சொன்னான்.
டேய் உக்காரே
ஆத்து மண்ணில் கொசு மூத்திரம் மேய்ந்த மூஞ்சி மாதிரி இருக்கும் பாரு.
என் செல்லம், என் பட்டி, என் தொட்டி.
யாரு கட்டி? யாரு நீ?
ஆ,
எந்த நாடு? உன்னுடைய பெயர் என்ன?
ஏங்க நாங்க யார் தெரியுமா?
நீங்க கிட்ட சொல்ல மாட்டோம்.
யார் நீங்க?
இந்த சித்தப்பா.
நாங்க தான் பெண்கள்.
அது நன்றாக தெரியுது கண்கள்.
நாங்க தான் ஆண்கள்.
ஆனாலும் நீங்க கிட்ட சொல்ல மாட்டோம்.
ஏய் நான் ஏண்டி?
அக்கா அக்கா, நீங்க மூவரையும் பார்க்க பிடிச்ச வரைக்கும் அந்த பச்சையம்ம கோயிலாண்டே
ஆமா, இங்க வா, இப்படி வா.
கோவிலாண்ட மாமூலி செம்முனி
மாமுனி செம்முனி அதோ நிக்குத ஜடாமுனி.
பாரு.
தபம் முன்னியாது.
டேய்,
ஏண்டா
ரசிகரா
நீ கிட்ட தான் சொல்லுவேன்.
பேர் சொல்லணுமா? இங்க வா, நான் சொல்றேன்.
ஆமா,
நான் சொல்ற மாதிரி சொல்லணும்.
உங்க பேர் என்ன?
என்ன தெரியுமா? ஐயா ரம்பானி.
கேட்டுக்கடா 9.
டேய், நான் சொல்ற மாதிரி சொல்றியா?
9 பேரை தெரிஞ்ச.
ம்
நான் பண்ற மாதிரி பண்ணணும்.
நான்
டேய், அதெல்லாம் போக நான் சொல்லட்டுமா? என் பேர் நான் சொல்லட்டுமா?
சொல்லி தொலை.
நான் யார் தெரியுமா?
யாரு?
டேய், நான் காஞ்சிபுரத்து சிங்காரி, கரும்பிடிக்கிற ஒய்யாரி. நான் காஞ்சிபுரத்து சிங்காரி, தரம் பிடிக்கிற ஒய்யாரி. இங்க வாடா. அடே பையா மக்கு, இப்படி சக்கரை போட்டு நக்கு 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 நக்கு. இதான் என் பேரு.
போய் அந்த போய் சொல்லு.
ஏய் வா,
அடே பையன் மக்கு சக்கரை போட்டு வானா சுகர் வானா சாப்பிடக்கூடாது.
சக்கரை போட்டு
சக்கரை
ஏண்டா நான் சொல்றேன்டா, என் பேரு நான் சொல்றேன். நான் பண்ற மாதிரி நீ பண்ணாதான் நான் சொல்லுவேன்.
பண்றதுக்கும் பேருக்கு என்ன சம்பந்தம்?
ஏய், அப்பதான் விளக்கமா தெரியும்.
அப்படின்னா பேரு
சொல்லட்டா? டேய், இப்படி கோலா கட்டிக்கடா. ஏண்டா டபுள் சி அந்தாண்டா இந்தாண்டா ஆறு
அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு,
நடுப்புற தேரு தேரு காசு தான் குடு 100.
நடுப்புற போகுது தேரு. 100.
அப்புறம் சொல்ற போட்ட என் பேரு.
அப்படியே சொல்லுடா.
பேர் கேட்டா பேர் கேட்டான்ட்டேன். சூப்பர் பேரு.
கட்டியா?
ஆ நீ ஏன் தான் சொல்லுவேனா?
சொன்னாலா நான் ஏத்துக்கணுமா இப்போ? ஏத்துட்டா.
அப்படி காலை விரி.
டேய், யாருக்கிட்ட சொல்ற?
நீ தான் விரியணும். அப்படி தான் காலை விரியணும்.
டேய்,
போ, அவெல்லாம் போக சொல்ல மாட்டேன்.
நான் அதெல்லாம் செய்ய மாட்டேன்.
இப்படி காலை விரி, காலை இப்படி விரிய.
ஆ.
அண்ணாண்ட என்னாண்ட ஆறு கையை காட்டு.
ஏய், ஆறு
அண்ணாண்ட என்னாண்ட
அண்ணாண்டா என்னண்டா ஆறு
தம்பியா உட்கார்றா டேய், உட்கார சொல்றா.
அண்ணாண்ட என்னாண்ட ஆறு நடுப்புற போகுது தேரு.
ஆறு
சரி.
தேரு
காசு இருந்தா குடு 100, அப்புறமா சொல்றா போட்ட என் பேர் சொல்றாளா அவ.
100 நானா போட்டேன்.
கூட போய் சண்டை போடு.
என்ன பாட்டு பாடினாவா? ஏய், அந்த ரவி பாடிய பாடல் அப்படியே பாடுகிறாளே.
ஐயா, அடிமேல் அடி அடித்தா இவர்கள் யார் என்று கசை அடி கொடுங்க.
நம்முடைய நகரம் அல்லவா? ஏய், யாரு நீங்க சொல்ல முடியுமா முடியாதா?
சொல்ல முடியாது.
என்ன மாமலா உனக்கு? அடி எட்டு வயசு உந்தன் வச்சிங்க, எத்தனை எந்த உந்தன் வச்சிங்க. அடி பாரடி உந்தாடி இன்னொரு கொள்கிற, அடி பாரடி உந்தாடி இன்னொரு கொள்கிற கொல்லமா உந்தாடி
அட பாவி, பெண்ணாக பிறந்து புவி மீது அலைந்து
ஆ,
தனியாக தவிப்பதென்ன, மக்கள் துயராக துடிப்பதென்ன?
ஆண்டவா வேணாண்டா.
பெண்ணாக பிறந்து புவி மீது அலைந்து தனியாக தவிப்பதென்ன, மக்கள் துயராக துடிப்பதென்ன? ஏறாத மலை மீது ஏறி வந்தேன் உன்னை காண்பதற்கு.
போடுறா.
ஏறாத மலை மீது ஏறி வந்தேன் உன்னை காண்பதற்கா? எழுதாத கடிதங்கள் எழுதி வந்தேன் உன்னை ரசிப்பதற்கா? அது உனக்காக நான்,
எனக்காக நீ
வாழ்ந்தாக
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
உன்னை நினைத்து உள்ளம் துடித்து
கேள்வி வாயில வச்சுட்டாங்கடா. கையில போட்டாடா.
பூந்தேனில் உன்னை வைத்து ஊதுத்தேன்.
எப்படியா பையன்?
நெஞ்சில் உன்னை விட்டு ஊதுச்சென்றேன்.
உன்னை
பூ போன்ற முகத்தையும்
எனக்காக
யாரு? ஏய்! யார் நீங்க?
ஐயா, நாங்கள் யார் தெரியுமா?
யாருங்க?
தேவலோகத்தை சேர்ந்தவர்கள்.
ஓ,
நாட்டியமரும் ஊர்வசி, ரம்பா, நாங்கள் தான் சுவாமி.
தேவலோக மதங்களா, இவன் என்ன ரப்பா ஊர்வசி மேனகா?
அப்படி என்றால் ஏய், அப்படி என்றால்
ஏய், நான் சாவு ஒரு
என்ன வாசமா போறான்? ஏய்,
ஏய், உங்களுக்கு என்ன வேணும்?
உங்க தேவ தலைவர் தேவ இந்திரன்.
உள்ளகர துணி கந்த ஓணும்
ஆ, சொல்லிக்க நீ பாத்தியா?
ஏங்க
மாத்தன.
பாத்தியாடா?
வேணுமா?
டேய் தடா, டேய் தடா, தடா, துணிங்க தடா.
டேய் டேய், என்ன சொல்லணும்?
சொல்ல முடியாது, சொல்ல முடியாதுடா,
தேவதைன்னு சொல்லணுமா? நாங்க சொல்லணுமா? அங்க பாருங்க,
எங்க
என்னுடைய அழகான பெண்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் பாருங்க.
அதான் பாருங்க, பாருங்க.
சொல்ல முடியாதுடா, சொல்ல முடியாது.
சொல்ல முடியாதா?
ஐயோ
விடலாமா? எங்கு ஓடாலும் இவர்களை விட மாட்டேன் நான். தேவலோக பெண்கள் தான் மிகவும் அழகாக இருப்பார்கள். இவர்கள் எங்க ஓடி இருப்பார்கள்?
தேவலோகம் தான் சென்றிருப்பார்கள்.
தப்பித்து விட்டார்களா?
புறப்பாடு தேவ
ஐயோ சுவாமி, ஐயோ
அபயம் சுவாமி, அபயம் சுவாமி.
சுவாமி, ஐயோ, இது என்ன அனித கொள்ளை? ஐயோ,
ஐயோ இது என்ன அனித கொள்ளை,
யாரிடத்தில் சொல்வேன் அக்கிரமே தொலை?
யாரிடம் சொல்வேன் அக்கிரம தொல்லை.
அவன் கோபமுடனே, அவன் கோபமுடனே.
நேரிலே வருகிறான், நேரிலே வருகிறான்.
ஐயோ சாமி,
கோபம் வேற வராரு, கோபம் வேற வராரு.
என்ன இது அலங்கோலம்? என்ன இது கோலம் மேல
ஐயோ
பஜா
வந்தடைந்து விட்ட தேவ உலகம்.
உண்மை
அப்படி என்றால் அந்த தேவ இந்திரன் இங்குதான் அமர்ந்து கொண்டிருப்பான்.
ஐயா.
நீ சென்று நான் வந்திருக்கிறேன்.
சிவபெருமானிடத்திலே வரத்தை பெற்றவர்கள் நீங்கள் யார்?
ஆமாண்டா.
குரு. நான் யார்? உன் அடியில
டேய் சிசின்றா போடா, போய் சொல்லு.
டேய் தேவேந்திரா, டேய்
சரிம்மா, சாப்பிட்டியா?
டீ சாப்பிட்டியா?
சாப்பாடு சாப்பிட்டியா? உட்கார் போய் உட்கார்.
சத்தம்
உடம்பு வச்சுட்டு ஓடுற ஓடாத எப்படா முடியுது உன்னால?
டேய் என்னடா செய்றாங்க?
சாப்பிட்ட உட்கார சொன்னாங்க, உட்காந்துக்கணும்
சாப்பிட்டியா? உண்ட மயக்கம்.
படுத்துக்கோ
வேன்ல.
படுத்துக்கோ.
அடங்க உட்கார சொன்னா உட்காந்துரு, போ சொன்னா போவாத. வா ஓ, அழைத்து பாரு அவனை.
இப்ப கூப்பிடுறேன் பாரு. அடே தேவேந்திரா,
டேய் டேய் டேய், மரியாதை கொடுக்குறா கொஞ்சம்.
டேய்
ஆமா, யாரா நீங்க?
வந்திருப்பது யார் தெரியுமா? பாடி கட்டோடு வந்துக்கிறேன்.
பா காணமே.
ஏழு கடல் மத்தியில் கருங்கடல்.
ஆ, கருங்கடல்
அந்த கருங்கடலிலே அழகான கோட்டை அமைத்து வாழ்பவர் இந்த தேவ சபையை தேடி கடல் கண்டா
யாரவா? என்னது, கடல் கண்டாசுரன் என்னை நாடி வந்திருக்கின்றானா?
ஆமாண்டா.
டேய், தேவரை கண்டாவே பயந்து வாழக்கூடிய ஒரு பேடி பையன் இங்க வந்துக்கிறானா?
டேய் என்னடா பேடி பையன்? இவன் பேடியா நான் பேடியா?
பேடினா டேய், பேடினா என்ன?
நான் பேடி.
பேடினா என்ன?
டேய், நாங்கள் நினைத்தா இந்த நாட்டை தவிடு பொடியாக்கி விடுவோம்.
ஆ ஆ, ஓ, நீங்க இருவரும் ரைஸ் மில்ல வேலை செய்யறவங்களா?
உண்மை.
ஆ, இல்லனா
நாடகம் இல்லைன்னா அவர் தவிடு பிடிப்பாரு, நான் நோய் தள்ளுவேன்.
தவிடு பிடி பண்ணாரு.
டாய், எதுடா வந்துக்கிறீங்க?
உத வாங்கி போவோம்.
ஆ, அதுதான் வந்துக்கிறீங்க.
ஏய் கொடுப்பதற்காக வேதாவேந்திரா, மரியாதை கூறுகிறேன், உன்னை கொன்று உன் உதிரத்தை எடுத்து சென்று எனது தாய் அதுக்கு ஈமை கடை செய்ய போட்டான் நானு.
உடம்பு உரம் எடுத்து வந்திருக்கிறோம்.
அடடடடடே, கடல் கண்டாசுரன் என்பவன் நோனியோ?
அவன் நோனியா? அவன் என்ன ஆணவம் அவனுக்கு?
டாய், எதுடா வந்தீங்க?
உன்னை சிறைப்பிடிப்பதற்காக.
என்ன பிடிப்பதற்காக?
ஆமாண்டா.
டேய், என்னுடைய மருமகன் முருகனுடைய மேல் ஆயுதத்துக்கு பயந்து ஏழு கடலுக்கு அப்பால் திருப்பார் கடல், அது மத்தியிலே கருங்கடல் பயந்து வாழக்கூடிய ஒரு பேடி பையன், ஒரு பொட்ட பையன்.
ஏய் என்ன போட்டு
ஏய், எங்க வந்தா? ஏய் பொட்ட பையன்.
எங்களையா கேக்குற?
சேவலாக மாறியது யார்? டேய், துள்ளுகின்ற மாடு பொதி சுமக்காது.
ஆ?
எங்க ஐயா சாமான்ல வச்சு எங்க ஐயா பாதத்தில் விழுந்து விடு.
என்னது?
உயிர் பிச்சை அளிக்கிறேன் அவனுக்கு.
அவன் யார்? எப்படிப்பட்டவன்? நான் யார்? தேவர்க்கெல்லாம் தலைவர் இந்த தேவ இந்திர அவருடைய பாதத்தில் நான் பணி வேண்டுமா?
ஆமாண்டா.
ஏய், இங்கு வந்தது தவறு என்று கூறி என் பாதத்தில் மன்னிப்பு கேள், உனக்கு உயிர் பிச்சை அளிக்கிறேன்.
ஆ, எனக்கு உயிர் பிச்சை அளிக்கிறாயா?
ஆமாண்டா.
வர முடியுமா முடியாதா?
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 முடியாது.
அடைச்ச காட்டடா உன் கைக்கிழமை காட்டடா உன் கைக்கிழமை காத காட்டி நேரமே. அட இந்த வீரம் உந்தனுக்கு எந்த வகையில் வந்தது? அட இந்த வீரம் உந்தனுக்கு எந்த வகையில் வந்தது? சின்ன துளியவன் பாதத்தில்.
அண்டவா, இறைவா, இது என்ன சோதனை?
டேய் டேய் டேய்
எத்தனையோ அசுரர்களை கொன்ற என்னுடைய வஜ்ராயுதம் இந்த கடல் கண்ட அசுரனை தோற்று விட்டது.
டேய்,
அப்படி என்றால் இவன் எப்படிப்பட்ட வரம் பெற்றவன் ஒன்றுமே புரியவில்லையே.
சிவனிடத்திலே
அவனோடு சமர்ப்புரிய நேரத்திலே என்னுடைய பலமானது குறைந்து கொண்டே போய்விட்டது.
சட்டாப்பிய ஒரு மவுத்து மாலை வீங்க போடுவோம் சூத்து அண்ணன் போ.
தொடங்க.
பொம்மாலியா
ஏய் வாடா.
போடா அண்ணன்,
ஒரு மரியாதை.
போடா அண்ணன், உடலும் நடத்துங்கிற.
யாரா பேடி? யார் பேடி?
ஏய் ஏய்,
யார் யார்?
சத்தியால் அடி மேல அடிக்கிறான்டா வந்து.
இங்க வா, சட்டியா அவரு.
சொல்லமா பேடி? சொல்லமா பேடினா யாரு?
பேடினா பொட்ட பையன்.
பொட்டை நீ பொட்டை மீசையில போட்ட மீசையில போட்டு என்ன?
ஏய் ஏய்,
யாரா
உள்ளேறா
பேச்சு பேச்சா இருக்கணும். டேய், ஐயோ, இவன் வேற ஜாட்டியா இருக்கணும்ப்பா.
வரோம்.
டேய் வேணாம் டேய், துண்டு எடுத்துட்டு வா.
இல்ல ஆணு கூட பேசுறேன் அவன்.
போடுங்க.
விடுங்க.
அது அவரு அவரா அவரா ஆடியா சூத்த டீச்சர் வந்து அவரா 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 ஊட்ஸ் மேன் போட்டாந்துக்கிறார் பாரு படின.
என்ன இதுயா? எவ்வளோ
போடாங்க
டேய் வேணாம் டேய், டேய் அடிக்காதீங்கடா டேய்.
போடா. தேவருக்கெல்லாம் தலைவனா?
தலைவன்டா தேவ இந்திரன்டா. டேய் அடிக்காதீங்கடா,
டேய், பாட போடாத, எனக்கு போடு போடு. டேய்,
டேய் அடிக்காதீங்கடா டேய், அடிக்காதீங்கடா டேய்.
பார்த்தாயா, தேவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து நவரத்தனம் பொறிக்கப்பட்டுள்ள.
என் மணிமகன்டா இது. ஐயோ அதிகாரி, அதிகாரி, கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. அதிகாரி, ஐயோ ஐயோ, அடிக்கிறானே அடிக்கிறானே அடிக்கிறானே.
கோவிந்தாவா? கோவிந்தா கோவிந்தா கோமாளி பையன் வர மாட்டாங்க.
டேய் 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 வேணாம்டா டேய்.
ஏய் நாராயணா நாராயண சொன்ன கூடாது. அந்த நாடடி பையன்
ஐயோ, அங்கே மச்சாத்தன சப்ஜெக்ட் அடி இருக்குது. வாந்தி வச்சு தூக்கி போவோம். அவன் கையை முடிஞ்சுண்டா சத்தியமா.
போ அண்ணன் போ.
ஐயோ,
டேய்,
வணங்க.
அடிக்காத.
மண்டியீடு மண்டியீடு மண்டியரா.
வண்டிடே
டேய் நான் இந்திரன்டா.
ஆடாங்க அக்கால போய் போடுறா முட்டி
அதிகாரி கோவிந்தா.
போட்ட கோழிக்கறி பத்தலையா?
டேய் வேணாம்டா டேய், விட்டுருங்கடா டேய்.
டேய், மூடு வாய் வாய் மூடு.
வாங்க. இது முதல் கொண்டு தேவலோக அதிபதி யார்?
தேவருக்கெல்லாம்
நான் தான் நான் தான்.
யாரா?
ஐயோ
டேய், உன் உடம்பில் உயிர் இருந்தால் தானே தேவர்களை காப்பாற்றுவார்.
டேய் வேணாம்டா, டேய் டேய் வேணாம்டா, டேய் வேணாம்டா.
உன்னை காப்பாற்ற இந்த இடத்துக்கு யாருமே போதே உன்னை கொன்று குவிடு.
கோவிந்தா கோவிந்தா.
நாராயண நாராயண. கலிகண்டாசுரா,
இந்த வழியா பையனை முதல்ல வெட்டணும்.
ஏண்டா டேய், ஏண்டா
உன்னாலதான் வரத்து வம்பு. அவனை வெட்டத்துக்கு யாரா தட்டா?
ஏய், அவன் நினைத்தது என்ன? அவருடைய தாயாதிகள் என்றைக்காகிலும் இந்த தேவ பதவி அடைய வேண்டும் என்று நினைத்தார்கள். இப்போது தேவ பதவி அடைந்து விட்டான்.
அவனை கொன்று அவன் உதிரத்தை எடுத்துச் சென்று எங்கள் தாயாதிகளுக்கு ஏமைக்கடன் செய்வதற்காக.
தேவ படுதி மறைந்து விட்டேன்.
ஆமா, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்
ஆனால் நான் இருக்கும்போது இவன் எதற்கு உயிரோடு இருக்க மாட்டான்.
தடியா அந்த எருமாடு பூஜை போடுறான்.
கலகண்டாசுரா, அவனை வெட்டவே வேண்டாம். அவனை உயிரோடு விட்டு விடு, ஓடி போகட்டும்.
வந்துக்கிறான் வேடி பார்த்து.
உட்காருங்க உட்காருங்க. நாரதா, உங்கள் வார்த்தையை நாங்கள் மதிக்க வேண்டும் என்றால் தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக விளங்கக்கூடிய தேவேந்திரன் அவன் சிரசிலே இருக்கக்கூடிய மணிமகுடம் அவன்
ஆமா, உண்மைதான்.
எடுத்துக்கொண்டேன்.
கரத்தாடி கடல் கண்டா சூரனுக்கு சுட்ட சொல்.
வர சொல்ல அவனை, வர சொல்ல அவனை.
தேவேந்திரா, தேவேந்திரா, நீ உயிரோடு தப்பிக்க வேண்டுமானால்.
சுவாமி சுவாமி சுவாமி, அதான் கொல்ல.